மகளிர் உரிமை தொகை குறித்து சர்ச்சையாக பேசிய நடிகை குஷ்புவை கண்டித்து krishnagiri நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். krishnagiri கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனையின்படி நடிகை குஷ்புவின் அவதூறு பேச்சை கண்டித்து திமுக மகளிர் அணியினர் krishnagiri நகர்மன்ற தலைவர் பரிதா நவாப் தலைமையில் இன்று மதியம் krishnagiri ஐந்து ரோடு ரவுண்டானாவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குஷ்புவை கண்டித்து கண்டன வசனங்கள் எழுப்பி குஷ்புவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற துணைத் தலைவர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் லட்சுமி பிரியா, மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் புஷ்பா, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் கீதா, தகவல் தொழில்நுட்ப அணியைச் சார்ந்த மணிமொழி மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் புவனேஸ்வரி, மீனா நடராஜன், தேன்மொழி மற்றும் பெண்கள், பொதுமக்கள் குஷ்புவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
கேடு கெட்ட குஷ்புவே, கேடு கெட்ட குஷ்புவே, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள். கேடு கெட்ட குஷ்புவே, வெட்கம் கெட்ட குஷ்புவே, பெண்களை அவமானப்படுத்திய குஷ்புவே, நீ ஒரு பெண்மான் என்பதை மறந்து விடாதே. நய வஞ்சக குஷ்புவே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வாதை கேவலமாக பேசிய வாதை.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.